பார்லிமெண்ட் டைகர் நாடாளுமன்ற புலி திராவிட இயக்க போர்வால் தலைவர் வைகோ அவர்களின் நாடாளுமன்ற காலம் நேற்றுடன் நிறைவு பெற்றது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் இயக்க தந்தை வைகோ அவர்கள் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களால் வாய்ப்பளிக்கப்பட்டு முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் மாநிலங்களவையில் அடியெடுத்து வைத்தார் நான்கு முறை மாநிலங்களவை உறுப்பினர் இரண்டு முறை மக்களவை உறுப்பினர் ஆக மொத்தம் முப்பது ஆண்டுகள் நாடாளுமன்றத்தில் பணியாற்றி உள்ளார் விடுதலை இந்தியாவில் பண்டித ஜவஹர்லால் நேரு லால் பகதூர் சாஸ்திரியை தவிர்த்து இந்திரா காந்தி அம்மையார் முதல் இன்றைய பிரதமர் நரேந்திர மோடி வரை நம் நாட்டின் பனிரெண்டு பிரதமர்களுடன் நாடாளுமன்றத்தில் வாதம் செய்துள்ளார் அவர்களின் அதே வேளையில் அவர்களின் நன்மதிப்பையும் பாராட்டுகளையும் பெற்றுள்ளார் ஏழை எளிய மக்களின் குரலாக ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாக குரலற்றோரின் குரலாக தமிழ் மக்களின் பிரதிநிதியாக நாடாளுமன்றத்தில் இந்த முப்பது ஆண்டுகளில் அவர் சாதித்தது போராடியது ஏராளம் அதில் சிலவற்றை இவ்வேளையில் இன்றைய தலைமுறைக்கு நான் நினைவூட்ட விரும்புகின்றேன் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு நதிநீர் இணைப்பு அதை பற்றி சிந்திக்காத வேளையில் நதிநீர் இணைப்பு சாத்தியப்படாது என்று கூறிய வேளையில் நதிநீர் இணைப்புக்காக முதன் முதலில் நாடாளுமன்றத்தில் தனிநபர் மசோதாவை கொண்டு வந்தவர் நம் வைக்கோ நம்முடைய தொப்புள் கொடி உறவுகள் ஈழத் தமிழர்களுக்காக அதிக முறை கிட்டத்தட்ட பதிமூன்று முறை சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்தவர் நம் வைகோ ஈழ மக்களின் குரலாக மேதகு அவர்களின் குரலாக நாடாளுமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் ஐநா மன்றத்திலும் ஒழித்தவர் நம் வைகோ நாடாளுமன்றத்தின் மைய மண்டபத்தில் விடுதலை போராட்ட வீரர்களின் படங்கள் இருக்கின்றன பல தலைவர்களின் படங்கள் இருக்கின்றன ஆனால் விடுதலை அடைந்த பிறகு நாற்பது ஆண்டுகள் கழித்தும் இந்திய அரசியல் சாசனத்தை இயற்றிய அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ படம் மைய மண்டபத்தில் இல்லையே அண்ணல் அம்பேத்கரின் படத்தை வைத்தால் நாடாளுமன்றம் தீட்டுப்படுமா என்று அன்று புலியென கர்ஜித்தார் அதன் விளைவாக அன்றே பத சமூக நீதி காவலர் ஐயா பி பி சிங் மூலமாக கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள்ரின் திருவுரு படம் நாடாளுமன்றத்தில் திறக்கப்பட்டது அதற்கு காரணமானவர் தலைவர் வைகோ அவர்கள் மே ஒன்று தொழிலாளர் தினம் நாடு முழுவதும் விடுமுறை நாடாக அறிவிக்க வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஏப்ரல் முப்பதில் நாடாளுமன்றத்தில் முழங்கியவர் நம் தலைவர் வைகோ அதன் விளைவாக அடுத்த நாள் அன்றைய பிரதமர் அவர்கள் நாடு முழுவதும் மே விடுமுறை நாளாக அறிவிக்கப்பட்டது மே தினம் இன்று நாடு முழுவதும் விடுமுறை நாளாக இருக்கிறது என்றால் அதற்கு காரணமானவர் அதற்கு வித்திட்டவர் நம் வைகோ பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருந்தபொழுது நெய்வேலி லிக்னேட் கார்பரேஷன் என்எல்சி பொதுத்துறை நிறுவனம் அதை தனியார் தடுத்து நிறுத்தி கிட்டத்தட்ட முப்பதாயிரம் குடும்பங்களில் விளக்கேற்றி வைத்தவர் நம் வைகோ அதே வேளையில் இன்று நம்முடைய விருதுநகர் விருதுநகரிலிருந்து ராஜபாளையம் தென்காசி கேரளத்திற்கு செல்லும் ரயில்கள் பயன்படுத்தும் ரயில்கள்ருநகர் கொல்லம் அகலை ரயில் பாதை திட்டத்திற்கு வித்திட்டவர் அதே வேளையில் இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்பு ரயில்வே டிக்கெட் பரிசோதனையாளர்கள் அவர்களுக்கு ரயில்களில் படுக்கை வசதி பர்த் வசதி செய்து தர வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் இருபத்தைந்து வருடங்கள் முன்பு முழங்கி ரயில்வே டிடிஆர் டில்களில் வழங்க காரணமாக இருந்தவர் நம் தலைவர் வைகோ அவர்கள் இவ்வாறு அவருடைய பல சாதனைகள் அதில் சிலவற்றை தான் நான் இங்கே நான் குறிப்பிட்டுள்ளேன் இப்படிப்பட்ட அவருடைய சாதனைகளை நாடாளுமன்ற பணிகளை கட்சி எல்லைகளை கடந்து அரசியல் சித்தாந்தங்களை கடந்து பல கட்சி தலைவர்கள் பாராட்டியுள்ளார்கள் அவர்களுக்கு எல்லாம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் ஒவ்வொரு ஒவ்வொருவரின் சார்பாக என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் குறிப்பாக நான்காவது முறை நாடாளுமன்றத்தின் மாலிங்க செல்வதற்கு வாய்ப்பளித்திட்ட தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுக்கும் அவருடைய பாராட்டுகளுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் மேலும் பாஜக தலைவர் திரு நட்டா அவர்கள் அதிமுகவின் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் தம்பித்துறை திராவிட முன்னேற்ற கழகத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திருச்சி சிவா ஆம் ஆத்மி கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சய் சிங் பொது உடைமை இயக்கங்களின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜான் சந்தோஷ் மற்றும் ராஷ்டிரியின் நாடாளுமன்ற உறுப்பினர் மகேஷ் ஜா என் இயக்கத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரபுல் பட்டேல் என பல தலைவர்கள் தலைவர் வைகோ அவர்களின் இந்த முப்பது ஆண்டு கால சாதனைகள் நாடாளுமன்ற பணிகளை குறித்து அவர்கள் பாராட்டியுள்ளார்கள் அவர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் தலைவருடைய பல சாதனைகள் நாடாளுமன்ற குறிப்பிட்டுள்ளேன் இன்றைய தலைமுறை அவரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் அது அவசியம் நேற்று நாடாளுமன்றத்தில் தலைவர் வைகோ அவர்கள் அந்த உரை வழங்கிய பொழுது அவர் என்ன சொன்னார் என்றால் இன்றைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் வாய்ப்பினை பயன்படுத்தி மக்கள் பணிகளில் மக்களுக்கு சேவை செய்யும் அந்த அந்த புனிதமான அந்த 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 கடமையை நன்கு செய்திட வேண்டும் என்று கூறினார் இதே போல மக்களும் வருவாங்க

மக்கள் சேவை ஆற்றிட வேண்டும்ங்கிறதா தலைவர் நேற்று சொல்லி என்னுடைய கருத்தை அதான் இவர் செய்யல இவர் கிடையாது செய்யலன்னு சொல்லக்கூடாது எல்லாரும் கொடுத்த வாய்ப்பை நல்லா பயன்படுத்தி அவர் சொல்றது ஆமா அவருக்கு வாழ்த்துக்கள்ங்க அவருக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு தடவை அவர் அங்க தமிழ்நாட்டு மக்களுடைய அந்த உரிமைகளை காப்பதற்கும் தமிழ்நாட்டு பெற்றிட வேண்டிய அந்த திட்டங்கள் குறித்தும் அவர் அங்க பேசுவார் பேசுவார் கண்டிப்பா பேசுவார் அந்த நம்பிக்கை இருக்கு. அதுல தான ஃபீல் அது கிட்டத்தட்ட அது கடந்து போயிட்டேங்க நாங்க. அவரு கூட அவரு பத்தி நான் பேசுறதுக்கு எனக்கு எனக்கு இன் ஃபேக்ட் என்ன தரந்தாலட்டிக்கல விரும்பவில்லை. நாங்களே என்ன சொல்லிருக்கோம் அது கடந்து செல்வோம்னு சொல்லிருக்கோம். அடுத்த செப்டம்பர் 15 எங்களுடைய மாநாடு தமிழ்நாடே திரும்பி பார்க்குற அளவுக்கு திருச்சியில நாக மிகப்பெரிய ஒரு ஒரு மாநாடு நடத்தப் போறோம் நாங்க. அதுக்குண்டான ஏற்பாடுகள்

ஒவ்வொரு ஒவ்வொரு இயக்கத்திலும் ஒதிமுக மத்திரம் கிடையாது அதிமுக திமுக பாஜக காங்கிரஸ் எல்லா இயக்கத்திலேயும் ஒரு காலகட்டத்துல கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு அந்த இயக்கத்தை விட்டு வெளியே செல்பவர்கள் உண்டு அதற்கு பல்வேறு பல்வேறு குற்றச்சாட்டுகள் வைப்பாங்க அது போன்றது அது போன்றதான் இந்த நபருடைய குற்றச்சாட்டு அதனால நீங்க இதுக்குண்டான முழுமையான விளக்கத்தை நான் ஏற்கனவே பலமுறை நான் சொல்லியிருக்கிறேன் நான் தலைவர் சொல்லியிருக்கிறாரு எங்க ஏக்கத்தின் துணைப்பூச்சினர் உங்ககிட்ட பத்திரிகையாளர்கிட்ட விரிவா விரிவா பேசியிருக்கிறாங்க என்ன காரணம் அவருடைய குற்றச்சாட்டுக்கு பதில்கள் போட்டு சொல்லியிருக்கிறாங்க அதனால் கடந்து போனதான் சொல்றாங்க சொல்லவே இல்லைன்னா நீங்க கேட்கலாம் நானே பல முறை சொல்லியிருக்கிறேன் விரிவா பேசியிருக்கேன் உங்க புதிய தலைமுறை கிட்டத்தட்ட ஒரு மணி ஒன்னே அது மணி நேரம் பேட்டி கொடுத்தேன் அதில் இருபத்தி நிமிஷம் போட்டிருந்தாங்க அதனால் விளக்கத்தை கொடுத்துருக்கிறேன் எங்கள் இயக்கத்துடைய துணை பொதுச் செயலாளர் எல்லாருமே அதுக்குண்டான விளக்கத்தை கொடுத்துருக்காங்க அதில் தயவு செய்து கடந்து செல்வோம் எல்லா இயக்கத்துலையும் வர்றதா ஒரு காலகட்டத்தில் கருத்து வேண்டு வரும் மறுபடியும் வெளியே போனவங்க உள்ள வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு

நீங்க காந்தியில இருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் எல்லாருமே எல்லா பொது வாழ்க்கையும் ஈடுபட்டுட்டாலே கண்டிப்பா விமர்சனங்கள் கொண்டு அது விமர்சனம் பதிலுங்க நாங்க குடுக்க என்ன குடுத்துருக்குன்னு நான் சொல்லிருக்கேன் அதனால பொறுத்த வரைக்கும் இதை இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம இங்க கட்சிகாரன்னு சொல்றேன் ஏன்னா நான் சொன்னா ஆரம்பிச்சிங்க மறுபடியும் எல்லாரும் பேச பேசாருப்பாங்க நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு நிறைய மக்களுக்காண்டி பேச வேண்டிய விஷயங்கள் நிறைய விஷயங்கள் அதை பத்தி நம்ம பேசுறேன் அவரு அவர் என்னன்னா அவர் ஒரு எதிர்க்கட்சி தலைவர்கள் எதிர்க்கட்சி தலைவர் சட்டமன்ற தேர்தல் வருது அவருடைய வேலையவர் செய்யறாரு அவ்வளவா இப்படி சொன்னாலும் குழப்பத்தை உருவாக்கலாம் இல்லையா சொல்றாரு அண்ணன் சொல்றாரு மிகப்பெரிய ஒரு கட்சி அதிமுக கட்சி அந்த கட்சியுடைய தலைவராக இருக்கிறாரு அவருடைய அவருடைய கருத்து அவ்வளவு பொருப்படுத்த வேண்டாம் வேண்டாம் அவ்வளவுதான்

கட் பண்ணி அதான் தலையங்க வரும் வைங்க மாட்டி விட்டுறாதீங்க போக வேண்டிய தூரம் இருக்கு பத்திரிகைகள் நீங்க தான் எங்க ஊர் திருச்சியோட சொல்லுவாங்க திருச்சியில இருக்க பத்திரிகை திருச்சி எழுதிடுறாங்க அப்படின்னு சொல்லுவேன் நானு நீங்களும் அப்படியே எழுதாதவங்க சொல்லு அது மாதிரி பதிவு பண்ணாதவங்க தயவுசெய்து இறக்கு